அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வர நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பவித்ரா குட்டி யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக நம்மளோட வேணுவும் பவித்ரா குட்டியும் சேர்ந்து மாஸ்டர் பிளான் போட்டு கிருஷ்ணா செஞ்ச தப்பும் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறாங்கன்றதை உண்மையை வெளியே கொண்டு வந்து அவங்களோட குடும்பத்துக்கிட்ட, அதாவது அவங்க கிருஷ்ணாவோட ஒய்ஃப் சரிதா கிட்டேயும் அவங்க தங்கச்சி ஜோதிக்கிட்டேயும் தெரியப்படுத்திட்டாங்க. இதனால சரிதாவும் ஜோதியும் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கடனை யார் கட்டுவாங்கன்னா காயத்ரி அத்தை தான் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்கெல்லாம் வந்து நம்மளோட சொத்தையும் அதாவது நம்மளோட கம்பெனியும் ஃப்ராடு பண்ணி எழுதி வாங்க போகிறாங்க, அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேணுவும் பவித்ராவும் ரொம்பவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த அமௌண்ட்டுக்கு வந்து வேணு வந்து ரெண்டு நாளுக்குள்ளே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொறுப்பேற்றுக்கிட்டார். ஆனால் வந்து நம்மளோட பவித்ரா இதுக்கு மேலே வந்து கிருஷ்ணா மாமா போயிட்டு சூதாடக்கூடாது, குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பவித்ரா அவங்க பாட்டி மேலே சத்தியம் வாங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் செஞ்சு முடியுங்க, அப்போ தான் நான் சத்தியம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரூல்ஸாக அவரும் போட்டு கிருஷ்ணாவும் போட்டு கிளம்பிட்டார். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட வேணு பணம் புரட்டுறதுக்காக நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதை வந்து நம்மளோட காயத்ரி போயிட்டு தடுக்கிற விதமாக பல சூழ்ச்சிகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட பவித்ரா குட்டி யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.